வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி செவியன் சமையலில் மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், எல்லோரும் செய்கிறத விட கொஞ்சம் மாற்றமாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன், ஒரு முருங்கைக்காயை நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டும் போட்டு சமைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒருத்தர் வெறும் முருங்கைக்காய் போடுவாங்க, ஒருத்தர் வெறும் வாழைக்காய் போடுவாங்க. ஒரு கப்பு தேங்காய் எடுத்துருக்கு. மிளகாய், பச்சை மிளகாய் ஒரு எட்டு ஒம்பது மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பூண்டு பல் ஒரு எட்டு ஒம்பது பல், பெரிய பல், சின்ன பல்லும் இருக்குது, அதனால் ஒரு எட்டு பல் போடுங்க. இஞ்சி ஒரு சின்ன துண்டு, ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனு, பொட்டுக்கடலை ரெண்டு சட்னி கரண்டி அளவுக்கு, அதாவது ஒரு கால் கப்புன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து தயிர் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு தயிர், புளிச்ச தயிர், ரொம்ப அப்போவே போட்ட தயிர்னா டேஸ்ட் வராது குழம்பு. ஒரு பாத்திரத்தில் முருங்கைக்காயை போட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு வேக வைங்க. அது கொதிக்கட்டும். ஒரு நிமிஷம் ஆன பிறகு வாழைக்காயை போடுங்க. துண்டு துண்டாக நறுக்கிட்டு போடுங்க. நல்லா வேகட்டும். ஒருத்தர் ஒரு வாழைக்காயை போடுவாங்க, அப்படியும் நீங்கள் செய்யலாம். வெறும் முருங்கைக்காய் போட்டும் செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாம்பார் மாதிரி எப்படி ஸ்பெஷலாக அது மாதிரி முருங்கைக்காய் மோர் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாகவும் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா கிளறி விட்டுட்டு சிம்மில் வச்சு சிம்மில் வச்சுருங்க, ரொம்ப கொதிக்க விடாதீங்க, மூடியை வச்சுருங்க. இப்போ இது வேகட்டும். இந்த தயிர் நிறையா இருந்தது பாருங்கள், அதை ஊற்றி தான் அந்த மசாலா இங்கே வச்சுருந்த தேங்காய் பூண்டு இதெல்லாம் கடலை எல்லாம் இதில் தான் போட்டு அரைச்சிருக்கு. தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க, டேஸ்ட்டு மாறிடும். இப்போ பாருங்கள், காய் வந்துருச்சான்னு பார்க்கலாம். வந்துருச்சு, நல்லா வெந்திருக்கு. தண்ணி கொஞ்சம் கம்மியாயிடுச்சு பாருங்களேன், சுண்டி வந்துருச்சு, நல்லா காய் முருங்கைக்காய் வந்துருச்சு. இப்போ அதை அரைச்சதை அந்த தண்ணியிலேயே போடுங்க. அதை வடித்து கீழேலாம் ஊற்றிடாதீங்க, இந்த வெந்த தண்ணியிலேயே போடணும். அப்போதான் டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும் குழம்பு. உப்பு போட்டிருக்கேன். மிளகாய் காரம் பாருங்கள், அந்த காரம் தான் போதும். இப்போ இந்த தயிர் இது எல்லாமே ஒன்றா ஊற்றுற காய் வந்துருச்சு. இப்போ இதெல்லாம் ஒரு கொதி வரட்டும். இப்போ இதெல்லாம் நல்லா கலக்கி விடுங்க. தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றாதீங்க, மிக்சியில் அரைச்ச தண்ணி தான் ஊற்றணும். தயிர் இருந்ததுன்னா தயிரை கழுவி ஊற்றுங்க, இன்னும் அதில் ஒட்டிகிட்டு இருந்ததுன்னா ஊற்றுங்க. தயிர்லேயே மோரோ தயிரோ அதுலேயே நீங்கள் அரைக்கணும். தயிர் இல்லை மோரில் அரைங்க. எல்லாமே இதுக்கு போட்டாச்சு. இப்போ இதெல்லாம் சேர்ந்து ஈவனாக ஒரு கொதி வர்றதுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். மோர் குழம்பு ரொம்ப வாசனையாகவும் வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ஒன் மோர் அப்படின்னு கேட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும் இந்த மோர் குழம்பு. எல்லோரும் பருப்பெல்லாம் ஊற வச்சு அரைப்பாங்க, தெரியும். பருப்பு ஊற வச்சு அரைப்பாங்க. அரிசி மாவை கரைச்சி விட்டுட்டு சும்மா லைட்டாக கரைச்சி விட்டு அப்படியும் செய்கிறது ஈஸியாக செய்வாங்க. நிறைய ஒரு ஏழு எட்டு வெரைட்டி இருக்குது. இது இது ஒரு மாதிரி இருக்கும். கருவேப்பிலை போடுங்க, வாசனை இப்போ கொதி வரும்போது போட்டிங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும்.
அது உடனே இறக்கிடாதீங்க. இப்போ எல்லாம் மறுபடியும் ஒரு கலக்கு, ஏன்னா அங்கங்கே நிற்கிது கலவை மிக்சிங்கு. இப்போ இப்போ நல்லா இப்போ எல்லாம் ஒன்றா கலக்கட்டும். இனிமேல் நம்ம கொதி வரும்போது இறக்கிடலாம். ரொம்பவும் கொதிக்க விடவும் கூடாது. இப்போ தான் ஆரம்பிக்குது. கொதித்து தெரிஞ்சு நகர்ந்து போகக்கூடாது. அவ்வளோதான். ஒரு குழம்பு கரண்டி அளவு எண்ணெய், அதுக்கு மேலேயும் கொஞ்சம் விடுங்களேன் ஊற்றுட்டு அதே போதுமா. ஆ நீங்கள் ஒன்றரை கரண்டி அளவு விடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் தான் டேஸ்ட்டு கொடுக்கும் ரொம்ப. அது காய்ஞ்சிருச்சு. இப்போ கடுகு போடுங்க. பொரி பொரிஞ்சிட்ருக்கு. உளுந்து கொஞ்சம் போடுங்க. வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன் வாசனைக்கு, ருசியும் கொடுக்கும் வாசனையும் வரும் அதில். இப்போ இதெல்லாம் பொரிஞ்சிட்ருக்கு, பொரியட்டும் நல்லா. பெருங்காயம் கொஞ்சம் ஒரு க ஒரு அரை டீஸ்பூன் வச்சுக்கோங்களேன். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும்போது ஒரு வத்தல் மிளகாய் கிள்ளி போடுங்க. ஏன்னா காரம் மிளகா காரம் அங்கேயே ஏற்கனவே இருக்குது. ஒன்று போட்டாலும் சரி ரெண்டு போட்டாலும் சரி அவங்க வாசனைக்கு. சிலர் அதிலேருந்து சாப்பிடுவாங்க. கருவேப்பிலையை போட்டு அதுவும் பொரிஞ்சு வருது. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதில் இதை கொட்டுங்க. அவ்வளோதான், மோர் குழம்பு முடிஞ்சுது. பாருங்கள், இப்போ வாசனை ரொம்ப நல்லா இருக்குது. மோர் குழம்பு வாசனையும் தாளித்து கொட்டுறதும் சேர்ந்து பயங்கர டேஸ்ட்டு, வாசம் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப நல்லா வாசனை வந்துடுச்சு குழம்பு. இதை வந்து உடனே மூடக்கூடாது. மோர் குழம்பு உடனே மூடாதீங்க. கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஓப்பன்லேயே இருக்கட்டும், அப்புறம் தான் மூடணும். ஏன்னா இப்போ ஏற்கனவே கொதி வந்துருச்சு. மூடிங்கன்னா இன்னும் ஒரு உள்ளே அந்த சூடு உள்ளே இருந்து வேறு டேஸ்ட்டு கொண்டு போயிடும். அதுக்கு தான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன் ஓப்பனில். இது ஒரு மூணு நிமிஷம் கழித்து நீங்கள் மூடுங்க. சூடான சாதமாக இருந்து இப்போ சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மோர் குழம்பு முதல்ல வச்சுட்டிங்கனாலும் சாதம் வந்து சூடாக இருக்கணும். சாதம் முதல்ல வச்சுட்டு அப்புறமா நீங்கள் மோர் குழம்பு வச்சிங்கன்னா சூடு பத்தாது குழம்புக்கு, சாதத்துக்கு. அதனால் இதுக்கு அப்புறம் சாதம் வச்சு சூடாக வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆறினாலும் டேஸ்ட் ரொம்ப கொடுக்கும். இது வந்து தோசைக்கும் நல்லாயிருக்கும், இட்லிக்கு கூட நல்லாயிருக்கும். இந்த டைப் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி நண்பர்களே.